Namakkal மாவட்டம் tiruchengode பகுதியில் இயங்கி வரும் மகாதேவ வித்யாலயா அரசு உதவி பெறும் பள்ளியில் பயிலும் மாணவர்கள் மாணவிகள் என சுமார் 127 பேருக்கு அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக திருச்செங்கோடு மேற்கு மாவட்ட செயலாளர் மதுரா செந்தில் கலந்து கொண்டு மாணாக்கர்களுக்கு சைக்கிள்களை வழங்கினார். மற்றும் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் கௌதம், கழக அணி அமைப்பாளர் சாதிக் பாஷா, தொண்டரணி அமைப்பாளர் கருணாகரன், விளையாட்டு மேம்பாட்டு அணி துணைத் தலைவர் நந்தகுமார், பள்ளியின் தலைமை ஆசிரியர் சிவ சிதம்பரம், பள்ளி செயலாளர் கிருஷ்ணசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் பள்ளியில் சிறந்து பயின்று பள்ளியில் முதலிடம் பிடித்த மாணவிகளுக்கு திமுக மேற்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்தினர்.